வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்திற்கான காரணம் என்ன? தொடர்ந்து சரிஞ்சிட்டு இருக்க தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் ஏன் இப்படி ஒரு அதிரடி ஏற்றத்தில் காணப்படுதுங்கிறத பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஆறாக காணப்பட்டது. எண்பத்தி ஏழு ரூபாய் விலை எடுத்தோ பன்னிரெண்டாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூன்றாம். சவரன் விலை ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டாக காணப்பட்டது. அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய் விலை எடுத்தோ ஒரு லட்சத்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம். பத்து கிராம் ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபது ரூபாயாக காணப்பட்டது. எட்நூத்தி எழுபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தை ஒரு லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி முப்பதாம். நூறு கிராம் பன்னிரெண்டு லட்சத்து எழுபத்தி எட்டாயிரத்தி அறுநூறா காணப்பட்டது. எட்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தோட பன்னிரெண்டு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்து முந்நூறு ரூபாயாக காணப்படுது. சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் மேற்கொண்டு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப மூன்றாயிரத்தி ஐநூறு வந்து நான்காயிரம் வரை அதிகபட்சமாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலை. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் பதினோராயிரத்தி எழுநூத்தி இருபதாக காணப்பட்டது. எண்பது விலையேற்றத்துடன் பதினோராயிரத்தி எட்நூறு ரூபாயாகும். எட்டு கிராம் நம்மளுக்கு தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி அறுபதாக காணப்பட்டது. அறுநூத்தி நாற்பது ரூபாய் விலையேற்றத்துடன் தொண்ணூத்தி நான்காயிரத்து நானூறு ரூபாயாகும். பத்து கிராம் ஒரு லட்சத்து பதினேழாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. எட்நூறு ரூபாய் விலையேற்றத்துடன் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம் ரூபாயாக காணப்படவில்லை. நூறு கிராம் பதினோரு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரமா காணப்பட்டது. எட்டாயிரம் ரூபாய் விலையேற்றத்தோட பதினோரு லட்சத்து எண்பதாயிரம் ரூபாயாக காணப்படுது. இதே வேளை தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் என்ன? எட்டு கிராமோட விலை எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் எட்டு கிராமோட விலையில அதிகபட்சமாக ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்போ குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சம் மூன்றாயிரம் மூன்றாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக காணப்படல. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேற்கொண்டு தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இதே வேலையில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி எண்பதாக காணப்பட்டது. அறுபத்தி ஐந்து ரூபாய் விலையேற்றத்துடன் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்தாம். எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி நாற்பதாக காணப்பட்டது. ஐநூத்தி இருபது ரூபாய் விலையேற்றத்துடன் எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபதாம். பத்து கிராம் தொண்ணூத்தி ஏழாயிரத்தி எட்நூறாக காணப்பட்டது. அறுநூத்தி ஐம்பது ரூபாய் விலையேற்றத்துடன் தொண்ணூத்தி எட்டாயிரத்தி நானூத்தி ஐம்பதாம். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து எழுபத்தி எட்டாயிரமாக காணப்பட்டது. அறுநூத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலையேற்றத்தோட ஒன்பது லட்சத்து எண்பத்தி நான்காயிரத்து ஐநூறு ரூபாயாக காணப்படுது. இதே வேலை இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. கடந்த மூன்று நான்கு வாரங்களாகவே பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையானது இது மாதிரி திடீர் அப்படின்னு அதிரடி ஏற்றத்தில் காணப்பட்டால் அதற்கு அடுத்த ஒரு சில நாட்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு கடும் சரிவையும் சந்திக்கும். அது வந்து இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது.
இதற்கு ஏற்றாற்போல் அமெரிக்க டாலரின் மதிப்பானது தடு மாற்றத்தில் காணப்படுறது மட்டும் இல்லாமல் இந்திய பங்குச்சந்தையானது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு எட்நூறு புள்ளிகள் அப்படின்னு வந்து தொடர்ச்சியாக உயர்ந்துகிட்டே இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்தும் கடுமையாகவும் சரியதுக்கான வாய்ப்புகளையும் சூழலையும் நமக்கு மேற்கொண்டு இந்த வாரத்திலையும் சிறப்பாக உருவாக்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு.